ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, இன்றைக்குள்ள வீடியோ வந்து மோட்டிவேஷன், அறிவுரை ஏதாவது ஒன்றுன்னு எடுத்துக்கிடுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வீடியோ போடணும், அதனால் நான் இன்றைக்கி ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்காக போட போகிறேன். வெளியே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க தம்ப்நெயிலில். அகலக்கால் வைக்கக்கூடாது. அகலக்கால்னா என்ன அர்த்தம்? அகலக்காலுங்கிறது வந்து நம்ம ஒரு தொழில் செய்யலாம், அப்புறம் எதுனாலும் எதுக்குனாலும் ஒரு உதாரணம் சொல்கிறது தான் அந்த அகலக்கால்னு சொல்கிறது. நம்மளுக்கு வந்து என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படணும். இல்லாததுக்கு நம்ம பறந்துக்கிட்டு அலையக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த அகலக்கால் வைக்கக்கூடாதுங்கிறது ஒரு பெரியவங்க சொல்கிற ஒரு வார்த்தை. அகலக்கால்னா அந்த அகலக்காலை வச்சு நீங்கள் நடந்து பாருங்கள். ரெண்டு காலையும் ரெண்டு பக்கம் விரித்து வச்சு நடங்க, உங்களால் நடக்க முடியுமா? நம்ம நினச்சிருவோம், இப்போ நம்ம கால் விரித்து வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கலாம்னு சொல்லி எட்டி எட்டி இப்படி நடந்து போகிறோம். அப்போ எட்டி எட்டி நடக்கும்போது என்ன ஆகுது? நடக்கவே முடியாது நம்மளால். அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் பைசா இருக்குன்னு வைங்களாம், அந்த கொஞ்சம் பைசாவுக்கு தகுந்தவாறு ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கணும். சிலவங்க நினைக்கிறது நம்ம வந்து இதில் வந்து நிறைய அதிக பைசாவை போட்டு நம்ம ஒரு அம்பாரம் அள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நிறைய பேர் பிஸ்னஸ் தொடங்குவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது தான் அந்த அகலக்கால் விஷயமே. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தவாறு கொஞ்சம் வேணால் எக்ஸ்ட்ரா வச்சு பண்ணலாம், நம்ம கொஞ்சம் வேகமாக நடப்போம் அப்படிங்கிற மாதிரி. சும்மா நம்ம இந்த காலை தூக்கி கொண்டு அங்கே கொண்டு வச்சுட்டு இப்படி நடந்தோம் நம்மளால் சீக்கிரம் நடக்க முடியுமா? நம்ம எட் நம்ம போகிற வேண்டிய இடத்த நம்மளால் எட்டவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் காலும் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் நம்ம போடுற பணமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வேணால் எங்கேயாவது கடன் வாங்கி நம்ம கொஞ்சம் செய்யலாம். அதுக்காக ஒரேடியாக லட்சக்கணக்கில் கடனை வாங்கி போட்டுட்டு அந்த பிஸ்னஸ் ஓடும்னு நம்மளுக்கு தெரியாமல் நம்ம சும்மா வந்து அதில் போட்டுட்டு உட்காந்துட்ருப்போம். அது வந்து வேஸ்ட்டு. அதனால் என்றைக்குமே நம்ம ஒரு பிஸ்னஸ் தொடங்குறோன்னா நமக்கு தகுந்தவாறு ஒரு சிம்பிளாக முதல்ல தொடங்கி அதிலிருந்தே சிறு படிப்படியாக முன்னேற பார்க்கணும். அதுதான் நல்லது. அதை சொல்லிட்டேன் ஒரு வீடியோவாக. அதே மாதிரி சிலவங்க வந்து படுத்து கிடந்தே கனவு கண்டுட்டு இருப்பாங்க. முதல்ல த கண்ணை முழிச்சு நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். படுத்து கிடந்தே அவன் அப்படி இப்படியெல்லாம் இப்படி அப்படி இப்படி அப்படி என்னிட்டு அப்படியே யோசிச்சிட்டே உட்காந்துருப்பாங்க ஒரு சில பேர். அந்த கனவு கனவு காணுங்கன்னு அப்துல் கலாம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க படுத்து கிடந்தே ஒரே கனவாக தான் இருக்கும். வேலைக்கே போகிறது கிடையாது. ஒழுங்காக வேலைக்கு போகணும், நான் வச்சிருக்க பைசா வச்சு சிறு தொழில் ஒன்று ஆரம்பிக்கணும், நம்மளும் முன்னேறி நாலு பேருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் முன்னேற முடியும். சும்மா படுத்து கிடந்துட்டு தூங்கிட்டு இருந்தாச்சுன்னா அது என்னாகும்? கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் சொல்கிறாங்க?
நம்ம எந்திரிச்சோன்னே அந்த கனவு கலைஞ்சிரும். எப்படி ஒரு கனவுல நம்ம ஒரு கோலம் போட்ட மாதிரி நம்ம ஓ கோலம் இப்படி போடுவோம் அப்படி போடுவோம்னு யோசிச்சுட்டே இருப்போம். அதை யோசிக்க மட்டும்தான் முடியும், ஆனால் அது நெ- செயல்படுத்த முடியாது. அதனால் என்றைக்கும் விழிப்போடு இருந்து நல்லபடியாக வேலையை செஞ்சு நல்லா முன்னேறுற வழியை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் என்னைய திட்டாதீங்க. நான் எனக்கு எப்படி தோணிச்சோ அதெல்லாம் உங்கள்கிட்ட பேசியாச்சு. நன்றி, வணக்கம்.